அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். மகாகவி பாரதி சில செயல்களை சொல்லி இவற்றை விடையெல்லாம் இதுதான் மிகச்சிறந்த புண்ணியம். கனி மிகுந்த சோலைகள் செய்யறது புண்ணியமா? இல்ல. இனிய நீர் சுனைகள் செய்யறது புண்ணியமா? இல்ல. அன்ன சத்திரங்கள், உணவுக்கான சத்திரங்கள் செய்யறது புண்ணியமா? இல்ல. ஆலயங்கள் ஒரு ஆயிரக்கணக்கில் கட்டுறது புண்ணியமான? இல்ல. ஒரு ஏழை சிறுவனுக்கு நீங்கள் கல்வி வழங்குனீங்கன்னா மேல சொன்ன எல்லா புண்ணியங்களை விட மிகச்சிறந்த புண்ணியம் சொல்லி சொன்னார். இன்னரும் கனி சோலைகள் செய்தல், இனிய நீர்தன் சுனைகள் ஏற்றல், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நட்டல், பின்னர் உள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல். இந்த தர்மங்களை எல்லாம் நீங்கள் பெயர் சொல்லி உங்கள் பெயர் விளங்குமாறு நிற்கிறதை விட அன்னையாவிலும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்கிறார். பாரதியின் பிறந்த நாளில் இந்த புண்ணியத்தை செய்வோம். நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.